பேசலாம தம்பி அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் வேண்டிய தினம் நீ ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு என்னென்ன கேள்வி கேட்கணும்னு தயாராக திரும்பிங்க நேற்றைய தினம் திரு கே செம்போட்டையன் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது அது குறித்து சில விளக்கங்கள் திரு கே ஏ செம்போட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக அவருடைய நடவடிக்கையை கட்சிக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தது முதலிலே அத்திக்கிட அவனாசி திட்டம் வர வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு வரப்பிரசவமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாய பெருகின மக்கள் அத்திக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் மாண்பு அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கடை அவனவாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிணங்க நான் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கட அவனவாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்கி நடைபெற்று அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது எஞ்சிய பதினஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து இருக்கின்ற விவசாய பிரி மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே இந்த அத்தைக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து என்னிடத்தில் இது கோரிக்கை வைக்கின்றார்கள் இந்த கோரிக்கை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெற இருக்கின்றது நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையிலே நானும் சம்மதித்து அது கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் போய் கலந்து கொண்டேன் அப்பொழுது திரு கே எஸ் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு வரவில்லை அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் கோபி சட்டமன்ற தொகுதியில் கண்ட ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொன்னார் தவறான கருத்து மாண்பு அம்மா அவருடைய உறவுப்படம் பொன்மினச்சம்மல் புரட்சித்தலை எம்ஜாவுடைய திருவுருவப்படமும் அதை இடம்பெறாத காரணத்தில நான் அந்த நிகழ்ச்சியிலே வங்குபெறவில்லை என்று ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்கே இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டுள்ள நடத்தியிருக்கிறோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுகின்றோம் அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய கருத்து இங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா அம்மாவுடைய படமும் பொன்மலை புரட்சித் தலை அமைச்சர் படம் இடம்பெறவில்லை என்பதுதான் அதுக்காக வரவில்லை என்றார் அதே வேளையில் ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தொகுக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்கே அம்மா படம் இருக்கு திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க கொடுக்குற அந்த குழந்தைகள் காட்சி அதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர்தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பற்றி பேசும் சொன்னாங்க இது அடிப்படை உறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் பிரிந்து சென்றவர்கள் அல்ல அதில் நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த இந்த தீர்மானத்தில் சில மட்டும் நேரத்தில் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயலருக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தி படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியா இன்னொரு மூணு நாலு பேர்த்து அதுல அதில் கடைசியா கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டால் தலைமை என்ன முடிவு எடுக்கும் தெரியவா அவருக்கு தெரியணும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி கூடாது கலந்து பேசி சட்டத்திட்ட விதிகளின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்கிறார் அம்மா விசுவாசியாக இருந்தால் ஏன் அமைச்சராக இருக்கும்போதே அமைச்சரை பதவி எழுந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும்போது விடுவிச்சுட்டாங்க நான் அமைச்சரை முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகு தான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு இதோட மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும்போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுது தான் பொறுப்பு அவருக்கு அந்த பதவி கொடுத்தோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்னொன்னு சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை இருக்கிறாங்க அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அடிப்படை உறுப்பொழுது நீக்கப்பட்டவர் அம்மா இறக்கின்ற வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணைப்பு பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார் அப்ப கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க எனக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இதை இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டி டிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நம்ம நம்ம பாருங்க செல்வது கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது இதில் தெளிவாக வந்திருக்குது பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பற்றி பேசுகிறார் நாங்களாம் பத்தாண்டு காலம் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இதே என் புரட்சி தலைவர் அம்மா அவர் என்ன ஆணையிட்டார்களோ அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமாக இருக்கின்ற தான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்துருக்குறாங்க இவர்களை போ அப்பப்போ பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசுனதே கிடையாது திமுக ஏத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுனது கிடையாது பொதுக்கூட்டத்திலேயே பேசுனதே கிடையாது இருப்பது நிரூபணமானது இதில் யாருக்கும் அரசு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறேன் விழா கொண்டாடிட்டு இருக்கிறேன் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நீங்க இருந்தேன்னு சொன்னா உழைச்சிருக்கோம் மக்களுக்கு உழைச்சிக்கணும் நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இழைக்கிறது இப்படிப்பட்ட நிலைமை கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்ல இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் இதை வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு அது மட்டும் இல்ல இன்னைக்கு உடனாடு பித்தி பேட்டி வேட்டி கொடுத்திருக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பலமுறை முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கினாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வന്മத்தனமா இருக்குறவள எப்படி செந்திருப்பா கட்சிக்குள்ள இவரை எல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒன்னு வச்சு வெளியில ஒன்னு நாடகத்தை அரங்கேற்று இதுல இருந்து தெள்ள தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருக்குது பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவிஓட என்ன பாந்து சார் ஒரு

அண்ணா திமுக தலைமைக்கு வோதமாக செயல்பட்டக்கழகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கோம் இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட முதலிடம் அவர் பேசுங்க என்ன தொடர்பு என்ன அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்ட அவரோட நான் அடிக்கடி பேசுவேன் இன்னைக்கு நான் வரப்ப கூட ஏதோ எனக்கு போன்ல பேசுறாரு அதுங்களா இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்கம் விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும் துராத செயல் இப்படி இருக்குது ஓபிஎஸ் பேசுறாரு என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்து அம்மா மறைக்கு பிறகு அத நம்பிக்கை கோரும் முதலமைச்சர் தேர்ந்து பிறகு சட்டமன்றத்துல பெருமானையும் நிமிழ்க்கணும் அப்போ வந்த போது எழுத்து ஓட்டு போட்டவரும் ஓபிஎஸ் இவராவது விசுவாசமா இருக்கு சிந்திச்சு பாருங்க இவர்கள் யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுக்கும் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யல அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அதிமுகவுடைய தலைமை கட்சியாளர்கள் காய்பட்டிருக்கிறது அங்கே பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்குனார் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருந்து இன்றைக்கி வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தால் ரைட்டு அம்மா இருக்கணும் போல பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனால் இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கு போவார் என்பது இதில் இருந்து வெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் திரு ஓ பி அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுறாங்க எல்லா தொலைக்காட்சியிலிருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இழங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவோம் இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்க முடியும் இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சி கொள்வதற்காக இவர்களெல்லாம் இணைக்க சொல்லலை திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைக்குலாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது அதே போல திரு டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர்கள் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர் இவர் எங்க கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது நீக்கப்பட்டவர் எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சிருந்தா அம்மா அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் சொன்னா இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தனை இவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அண்ணா ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் செஞ்சு ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க அந்த ஆட்சி பதினெட்டு எம்எல்ஏக்களை கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்துட்டு போனோம் இந்த டிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்ட என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபி இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிகலாமா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் பத்திரிகையின் மூலமாக பதிமூணு அம்மா அம்மாவர்கள் மருத்துவமனையில் இருந்த போது பேசாதது ஏன் பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளியில் சசிகலா இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு அன்றைய தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவில் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வதுதான் இவர்கள் அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது எப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துள்ள எப்ப ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவி புரிச்சிட்டாங்களே அம்மாவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினஞ்சு நினைக்கிறேன் அவர் பதினாலு அவரை வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சுட்டாங்கள நாங்க இருபத்தென்னு வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்து இருக்கும்போது தானே நீ உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தால் அது கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்துருக்க மாட்டாங்களே எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லுங்க எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனையும் ஒரு பொய் செய்திகள் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துகிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு சுதந்திரம் பெற்று அதனால தான் அங்க இருக்கிற நகர சேலம் ஒன்று இனிப்பு வழங்கிட்டு அவருடைய செயல்பாடு எப்படி

அங்கே தேர்தல் ஆணையத்தின் கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்சேரி அறிவிக்கப்பட்டது புரியலைங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்கிறாரு அந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஓடுறதுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது

யாரோட போய் சேர்ந்து பண்ணுறாரு இதுதாங்க பீடிஎம்ங்கிறது இதுக்கு மேல என்ன விலக்கு வேணும் அம்மா படம் இருக்குதா தலைவர் படம் இருக்குதா அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறான்ட்டு ஊடக நபரும் பத்திரிகைக்கும் தெளிவாக தெரியும் அப்படின்னு சார் அது அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சட்ட சட்டத்தின் விதி இப்படி எல்லாம் நடக்குது அது இவருக்கு தெரியாதா இவர் எத்தனை பேர்த்துக்கு நீக்கிறதுக்கு எடுத்து கொடுத்து நீக்கணும்

இந்த மனநிலையில் இருக்கின்றவர்கள் ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சி இது யார் போய் பேசுறா யார் உண்மை பேசுறான்னு ஊடகம் பத்து தெரிஞ்சுக்க ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாம ஒரு சூழ்நிலை தான் பார்த்துக்கோங்க அதெல்லாம் நாங்கள் அனுசரிச்சுட்டு தான் அந்த மோத்துவோம் இறுதியாக இன்றைக்கு கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காலத்தினால இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்